இன்றைய மாணவ சமுதாயத்திற்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டியவர்கள் யார்? ஏன் ரோல் மாடலாக இருக்க வேண்டியவர்கள் யார்? அவர்களது தந்தையா அல்லது தாயா, இல்லை சமுதாயத்தில் உள்ளவர்களா, அல்லது என் வழி தனி வழி என்று வெற்றி நடை போடும் இளைஞர் இளைஞிகளா? யார் ரோல் மாடல் என்பதுதான் தலைப்பு.
முதல்ல அம்மா என்பதற்கு அப்ரிவேஷன் தெரியணும் சார்.
ம்
ஆ உயிரெழுத்து, உயிரை தருபவள். இம் மெய்யெழுத்து, மெய்யான அன்பை தருபவள். மா உயிர்மெய் எழுத்து, உயிரும் மெய்யும் சேர்ந்து கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் போன்ற பழக்க வழக்கத்தை கற்றுத் தருபவள் தான் அம்மா.
ம் அப்படியே கொஞ்சம் பிளேட்டை திருப்புவோம். ஆ உயிரெழுத்து, இப் மெய்யெழுத்து, பா உயிர் மெய் எழுத்து. அப்பாவிலையும் அந்த மூணு இருக்க, அப்பாவிலையும் இருக்குல்ல.
அப்பாவை இருக்கலாம், ஆனால் ரோல் மாடல்லாம் யார் சார் எடுப்போம்?
ம்
அந்த அவங்கள்ட்ட சர்டன் குவாலிட்டிஸ் இருக்கணும். தங்கம் என்பதற்கு BIS என்ற முத்திரை இருக்கு, அப்பதான் அது தங்கம்.
ம்
அதே போல் தாய் என்பவளுக்கு அன்பு, கருணை, பொறுமை, இரக்கம், உதவி செய்கிற குணம், இதெல்லாம் இருந்தாதான் தாய்.
அப்பாவுக்கு ISI முத்திரை எதுவும் கிடையாதா?
அவதான் நைஸாக சொல்கிற அம்மா அம்மான்னு, அப்பா அப்பான்னு.
ம்
சாருக்கு ஒரு கொஸ்டின் சார், ஒரே ஒரு கொஸ்டின்
எங்கிட்ட நான் உனக்கு சாதகமாக பேசுகிறேன், எதுக்குமா இந்த சோதனை? சரி கேளு.
சார். ஒரு 30 வருஷம் பின்னாடி போயிடலாம். ஒரு சின்ன கற்பனை. நீங்க மார்க்கெட்ல போறீங்க, என்ன மாதிரி சுமாரா ஒரு அழகான பொண்ணு உங்கள்கிட்ட வந்து பேசுறாங்க.
சுமாராவா அழகாவா ரெண்டையும் குழப்பாத.
சரி, என்ன மாதிரி சுமாரான பொண்ணு,
சுமாரான பொண்ணா அழகான, உன்ன மாதிரி அழகான பொண்ணு சொல்லு.
ஓகே, என்ன மாதிரி அழகான பொண்ணு உங்கள்கிட்ட வந்து பேசுறாங்க.
ரைட்.
பக்கத்துல உங்க தாய் ஆன் the வேல வராங்க. என்ன சார் சொல்லுவாங்க உங்க அம்மா?
எங்கள் அம்மா என்ன பண்ணுவா, காலகாலத்தில் பையனுக்கு சீக்கிரம் ஒரு கல்யாண கால் கட்டை போட வேண்டிதான், பையன் சொல்லு விட்டுன்னு இருக்கான் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுவாங்க.
என் தாய் அப்படிப்பட்டவள் அல்ல, என்னை சந்தேகப்பட மாட்டாங்க சார்.
ம்
சமுதாயத்துல 7:30 மணிக்கு நான் ஒரு பையன் கூட பேசினேன்னு வந்து சமுதாயத்துல வந்து சொன்னாலும் என் மேல 100% நம்பிக்கை வச்சிருக்கிறது தான் தாய்.
ஓ.
ஆனால் ஒரு சில தாய்மார்கள் பெற்ற குழந்தைங்க மேல நம்பிக்கை வைக்கிறது இல்ல. அந்த மாதிரி தாய்மார்கள் என் தாயை ரோல் மாடலா எடுத்துக்கோங்க தான் நான் சொல்றேன் இன்னைக்கு.
அந்த காலத்துல வந்து 5 வயசு கழிச்சு தான் அந்த ஆரம்ப பள்ளியிலேயே போய் சேரணும். ஆனா இப்ப எப்படி சார், அம்மா அப்பான்ற அந்த 2 வார்த்தையை தவிர எதுவுமே தெரியாது அந்த பாப்பாக்கு. கொண்டு போய் பிரைமரி ஸ்கூலு, கிண்டர் கார்டன் அப்படி இப்படின்னு சேர்த்து விட்டுறாங்க.
இப்போ கொஞ்சம் மாறி போச்சு.
ஒழியுது.
எப்போ தாய் கர்ப்பம் அடைகிறாலோ அன்றைக்கே அப்ளிகேஷன் ஃபார்மே வாங்கி வச்சிடுறாங்க. அந்த குழந்தை தவட ஆரம்பித்த உடனே அங்கே போய் சேர்த்துடுறாங்க. ப்ளே ஸ்கூலாக அது
இனிமேல் போக போக டெலிவரியே பள்ளிக்கூடத்தில் இருக்கும் பொழுது.
இருக்கும் பொழுது சின்ன வயசுல
வயசுக்கு ஏற்ப ஏற்ப முதல்ல வந்து பள்ளி அப்படின்ற அந்த சமுதாயத்துல நுழையிறாங்க, அதுக்கப்புறம் கல்லூரி, அதுக்கப்புறம் வேலை பார்க்குற, இந்த மாதிரி ஒவ்வொரு சமுதாயமா நுழையிறாங்க. அப்போ வந்து அந்த சமுதாயத்துல இருந்து ஏற்படுற தாக்கம் அது வந்து நிறைய கத்துக் கொடுக்குது சார்.
என்னோட ரோல் மாடல் யாருன்னா என் தோழி சந்திரகலா தான் சார். எனக்கு வந்து தாய் தந்தை யாருமே இல்லை சார். 4 வயசுலேருந்து ஹாஸ்டல்ல இருந்தா படிக்கிறேன் சார். அங்கே வந்து 5th வரையும் நான் படித்தேன். எனக்கு வந்து கால் வந்து இதுவாக இருக்குது சார். எனக்கு வந்து 3 வயசில் ஆயிடுச்சு.
சரி சரி.
அப்போ வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் மாமாவும் தான் எனக்கு வந்து இட்டுட்டு வந்து எங்கள் ஹாஸ்டலில் விட்டது, அந்த ஹாஸ்டலில் விட்டது. அதோடு அவங்க 2 பேரும் வரவே இல்லை. ஆனால் எனக்கு வந்து சேவா சமாஜம் பெண்கள் இல்லத்தில் வந்து எனக்கு வேண்டியது துணி மணி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து, எனக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து இப்போ நான் இங்கே இருக்கிறேன்னா அதுக்கு காரணமும் அவங்க தான். எனக்கு வந்து இந்த காலேஜில் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் தந்திருக்காங்க. எனக்கு அப்பா அம்மா பாசம், அன்பு, அரவணைப்பு எதுவும் கிடைச்சதில்லை. என்னோட ஃப்ரெண்டு தான் எனக்கு அன்பும் பரிவும் பாசத்தையும் ஊட்டி இவ்வளோ தூரத்துக்கும்.
எத்தனை வயசுலேருந்து அவங்க உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்தாங்க?
4th படிக்கிறதுலேருந்தே அவங்க எனக்கு ஃப்ரெண்டு.
அவங்க
என்ன பண்ணாங்க அதான் நான் கேட்குறேன். என்ன சரி சொல்லிட்டீங்க.
எனக்கு வந்து இங்கிலீஷ் வராது. அவங்க வந்து நீ படிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எஸ்ஏவும் என்னை உட்கார வச்சு படிக்க வச்சது அவங்க தான். முன்னால் +2லலாம் மார்க் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கையை கொடுத்தது அவ தான். இங்கிலீஷ் நான் இங்கே படித்து பாஸ் ஆகி வந்தேன்னா அது காரணமே அவ தான்.
அம்மா இல்லை, அப்பா இல்லை, சொந்தக்காரங்க இல்லை. ஆனால் அதற்காக இந்த சமுதாயம் இந்த குழந்தையை கைவிட்டு விடவில்லை. யாரோ ஒரு மாமா வந்து ஏதோ ஒரு ஆசிரமத்தில் சேர்த்துருக்கிறாரு. அந்த ஆசிரமம் இன்று வரை இந்த குழந்தைக்கு தேவையான உணவு, உடை அத்தனையும் ஒரு பைசா வாங்காமல் அந்த அந்த பேர் என்னம்மா,
சேவா சமாஜம் பெண்கள் இல்லம் இந்த எக்மோரில்.
எங்கே இருக்குது? நம்ம தட்டுற கைத்தட்டல் அவங்க காதுக்கு போய் விழணும்.
உங்களுக்கு பன்னாடை அப்படின்னா என்னன்னு தெரியுமா சார்?
எங்கள் அம்மா திட்டுவாங்க அடிக்கடி, அட பண்ணாட அப்படின்வாங்க. கெட்ட வார்த்தையோ?
இல்ல சார், ஃபில்டரை தான் தமிழ்ல பன்னாடை அப்படின்னு சொல்றோம்.
ஃபில்டர்.
அந்த ஃபில்டர் என்ன, அந்த பன்னாடை என்ன செய்யும்னா, அந்த ஒரு சொல்யூஷனை ஊத்துனோம்னா அதோட அதுல இருக்க கெட்டதை மட்டும் தக்க வச்சுக்கோ, நல்லதெல்லாம் விட்டுரும் சார். அப்படிதான் சார் இருக்கு இப்போ இருக்க இளைய சமுதாயம்லாம்.
ஆ
நல்லதெல்லாம் விட்டுருது. அந்த சமுதாயத்துல எங்கெங்கெல்லாம் நெகட்டிவ்ஸ், எங்கெங்கெல்லாம் வந்து கெட்டது இருக்கோ அதை மட்டும் பிடிச்சி பிடிச்சி வச்சுக்குது சார்.
அதனால தான் கோபத்தில் போடா பண்ணாட அப்படிங்கிறாங்க.
ஆ.
ஆமா.
இப்போ பாத்தீங்களா, அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரும் பத்தி பேசினாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாரு சார்? ஒரு ரத்த சொந்தம் சார். அந்த ரத்த சொந்தம் அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ மகனுக்கோ செய்யறது வந்து கடமை, அவங்க செய்யறாங்க. ஆனா ஒரு ஆசிரியர், நண்பர், அவங்க என்ன நம்ம ரத்த சொந்தமா சார்?
ம்
அவங்க நம்மளுக்காக சொல்லல, நம்மளுக்காக செய்யல. அது அங்க நிக்குது சமுதாயம்.
கடமைன்னு சொல்லாதீங்க. எத்தனையோ தாய்மார்கள் வந்து அவங்கவுங்க குழந்தைய ஒழுங்கா வளர்க்காம இருக்காங்க. கடமைன்னு சொல்லாதீங்க.
அப்பாவும் அம்மாவும் குழந்தைக்கு செய்யறது சமுதாயத்திலிருந்து ஏன் பார்க்கணும்?
நாளைக்கு சமுதாயத்துல என் பொண்ணு தனித்து விளங்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும், இப்படி இப்படிலாம் இருந்தா என் குழந்தை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க சார்.
சமுதாயத்தில் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் என்பதற்காகத்தான் அவர்கள் அன்பையும் பண்பையும் பாசத்தையும் செலுத்தினார்கள்.
ஆமா, அது மட்டும் இல்ல சார், அவங்க கத்துக்கிறாங்க. எத்தனையோ அனுபவங்களால அவங்க கத்துட்டு இருக்காங்க. சமுதாயத்தால எப்படி எங்க அப்பா வெற்றி பெற்றாருன்னு நான் சொல்றேன் சார். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு வளர்ந்தவர் தான் சார் எங்க அப்பா. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல பிறந்தவர் சார் எங்க அப்பா. பள்ளியில கூட படிக்கும்போது எல்லா உயர் ஜாதி மக்கள் எல்லாருமே வந்து டேபிள் மேல உட்காந்து தான் சார் படிப்பாங்க. ஆனா எங்க அப்பா மட்டும்தான் தரையில கோணி விரிச்சு படிச்சவர் சார். அப்படியெல்லாம் தாண்டி ஒரு ஆசிரியர், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் கொடுத்த அந்த உற்சாகம், அந்த ஊக்கம், அதெல்லாம் வச்சு படிச்சு வந்தவர் சார் எங்க அப்பா. ஒரு ஆசிரியர், டேய் ஐயனாரு படிக்கிறத விட்டுறாதடா, படிடா, மேக்ஸ்ல 100க்கு 100 வாங்குறடா கணக்குல, படிடா, நீ படிச்சுதாண்டா ஆகணும் அப்படின்னு அவருடைய திறமையை தனிப்பிட்டு குறிப்பிட்டு காட்டி அவரை படிக்க வச்சாரு பாருங்க அந்த ஆசிரியர். அங்க நிக்குது சார் சமுதாயம். ஒரு ஆசிரியர் சொல்றதை கேட்டு அவர் முன்னுக்கு வரல. இப்ப எங்க அப்பா அண்ணா யூனிவர்சிட்டியில பிஇ முடிச்சு, பிஓஇ முடிச்சு, பிஜி பண்ணி இப்ப வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல மேனேஜருக்கும் மேல ஒரு போஸ்டிங்ல வைக்கிறாருன்னா யார் சார் காரணம்? ஒரு சமுதாயம் தான் சார் காரணம். உண்மை
ஒரு சின்ன கேள்வி. இப்போ உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு ஆசிரியர் வழிகாட்டினார் சொன்னீங்கல்ல, அவரும் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர் தானங்களே?
இல்ல சார், அவர் மேல் வகுப்பை சார்ந்தவர்.
ம். அதுதான் சமுதாயம். சமுதாயம் வந்து திறமை என்ன என்று பார்க்குமே தவிர அவர் என்ன ஜாதி, என்ன மதம், ஆணா பெண்ணா, கருப்பா சிகப்பா என்று பார்க்காது.
கண்டிப்பா சார்.
அப்படி சமுதாயம் இருந்தால் நம்ம நாட்டில் பிரச்சனையே இல்லை. ஆனால் இன்னைக்கு இல்லையே.
ஆமா சார். அப்படிலாம் சொல்லாதீங்க சார், இன்னும் இருக்கு சார். எங்க மேம்ங்கெல்லாம் இல்ல, ஒரு திறமை எங்க இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சு அதை உயர்த்தல.
எந்த ஆசிரியரும் ஒரு மாணவனையோ மாணவியோ போய் நீ என்ன ஜாதி, நீ எந்த இடம், எந்த ஊர், நீ எங்கள் ஊருக்காரியா வா உனக்கு தனியாக டியூஷன் சொல்கிறேன், நீ எங்கள் ஜாதியா வா தனியாக டியூஷன் சொல்லி தரதே இல்லை. அந்த ஒரு விஷயத்தில் பாகுபாடு இல்லாமல் தன்னிடம் வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான கல்வியை போதிப்பதால் தான் இந்தியா இன்னைக்கு உலக நாடுகளில் பெரிய லெவலில் இருக்குது.
ஆமா சார்.
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி சார் தெரியுது?
நல்லா நார்மலாக இருக்கே நீ.
ம்.
இல்லை சார், நான் வந்து ஒரு கராத்தே கற்றுக்கிட்ட ஒரு பொண்ணு சார். நான் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன் கராத்தேல.
தள்ளி வா, கொஞ்சம் தள்ளி வா.
அது நான் தேர்ட் படிக்கும்போது ஆரம்பித்தேன் சார். செவன்த்து படிக்கும்போது இதை முடித்தேன். நான் கற்றுக்க ஆரம்பிக்கும் போது பசங்க மட்டும்தான் அந்த கராத்தேல இருந்தாங்க. நான் கற்றுக்க போன இடத்துல நான் தான் முதல் பெண் அந்த இடத்துல கற்றுக்க போனேன். கல்கட்டாரில் ஒரு டோர்னமெண்ட் வந்துச்சு, அதுக்கும் போனேன். டெல்லிக்கு டோர்னமெண்ட் வந்துச்சு, நான் போகணுங்கும் போது சமுதாயம் இந்த இடத்துல எனக்கு தடையாக இருந்துச்சு. சமுதாயம் என்ன சொன்னாங்கன்னா, இவளை யார் கட்டிப்பா, மாப்பிள்ளை கிடைப்பானா?
கேட்கறது நியாயம்தான்.
நியாயமான கேள்வி தானே.
ஏதாவது வாய் தகராறு இருந்தது வச்சுக்கேன், ஷியூ அப்படின்னா அவ்வளோதான்.
ஒரே
அந்த ஆள் அங்கே மேலே இருப்பார், அங்கே மேலே இருப்பார். அப்புறம் அடுத்தாப்புல நீ தான் கூப்பிடணும் டிஷ்யூன்னு.
அதே மாதிரி என்னை படிக்க வைக்கிற விஷயத்துலையும் பிரச்சனை வந்துச்சு சார். நான் 10th படிக்கும் போதே எனக்கு கல்யாணம் பேசினாங்க.
ஆ
அப்போ வந்து என்ன கேட்டாங்கன்னா, நீ வந்து அதிகமாக படிக்க வச்சேன்னா மாப்பிள்ளை எப்படி கிடைப்பான், இவளோட படித்தோம்னா நான் போய் தேடுவேனா, இப்படியெல்லாம் கேள்வி வந்துச்சு.
ம்
ஆனால் எங்கள் அப்பா ஒரே முடிவில் இருந்தார், என் பொண்ணு படிக்கணும், என் பொண்ணு கராத்தேல பெரிய ஆளானும். நான் பரதநாட்டியமும் கற்றுக்கிட்டு இருக்கேன், என் பொண்ணு பரதநாட்டியத்துலேயும் கற்றுக்கிட்டு இருக்கேன் சார்.
அது வேறையா?
அப்பா ஆல்ரவுண்டர் சகலகலா வல்லி.
வா, பரதநாட்டியம். ம் வில்லியா வள்ளியா?
Right, very good. Valli Valli Villi இல்லை அம்மா கராத்தே. நீ உதயராமோட அபிப்பிராயம் என்னது? எப்படியாவது என்னை மாட்டி விட்டு அவளை ப்ரொவோக் பண்ணி அவள் அங்கேருந்து ஏதாவது அதெல்லாம் இல்லைம்மா. சகலகலா வல்லி.
சார் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு சார், பெரியவங்களை மதிக்கணும். நான் என்னதான் கராத்தே கற்றுருந்தாலும் பெரியவங்களுக்கு தலை வணங்குவேன் சார்.
ம்
நீ சகலகலா வல்லி. உன்னை ஒருத்தன் கட்டிக்க முன் வரலன்னா அவன் வெறும் பள்ளி, அவனை நீ வை தள்ளி.
6th படிக்கிற வரைக்கும் நான் வந்து எனக்கு முன்கோபம் ஜாஸ்தி. கையில் கிடைச்ச பொருள் எல்லாத்தையுமே நான் விட்டெறிவேன் கோபம் வந்தா.
அவளே சொல்லிட்டா கராத்தே
மைக் அது விட்டுரு.
இல்லை சார், இப்போ அந்த பழக்கம் இல்லை சார்.
தெரியுன்ட்டா, கையில் கிடைச்சதெல்லாம் தூக்கி எறிவேன்னு வர சொல்லியிருக்கா. பார்த்துக்கோ, இதெல்லாம் ஒரு சின்ன அடையாள பார்த்துக்க, ஞாபகம் வச்சு.
இது இப்போ இல்லை சார், ஆறாவது படிக்கும் போது தான். இப்போ இல்லை.
சரி,
அப்போ வந்து எங்கள் அப்பா பார்த்துட்டு, உனக்கு ஏன் இப்படி கோவம் வருது, கோவம் வரும்போது நீ வந்து ஒரு பேப்பர் எடு, உன்னோட சைனை நீயே போடு அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுத்தார் சார். எப்பெல்லாம் கோவம் வருதோ ஒரு பேப்பர் எடுத்து உட்காந்து நான் பாட்டுக்கு என் சைனை போடுவேன். இன்னைக்கு வரைக்கும் நான் 4 புக்குக்கு மேலே போட்டேன். இப்போ என் கோவம் முக்காவாசி குறைஞ்சி போச்சு. அது காரணம் எங்கள் அப்பா sir.
very good very good very good.
நல்ல மெத்தடாக இருக்கு.
எனக்கு வந்து வாழ்க்கையில் 4 நாள் ரொம்ப முக்கியமான நாள்.
ம்
ஒன்று வந்து எங்கள் அப்பா அம்மாவோட கல்யாண நாள், என்னோட பிறந்த நாள், எங்கள் அப்பாவோட பிறந்த நாள், எங்கள் அம்மாவோட பிறந்த நாள். 4 நாள்.
ம்
நான் வந்து சின்ன வயசுல இருந்த வரைக்கும் எங்கள் அப்பா வந்து இந்த 4 நாளைக்குமே ஏதாவது ஒரு அனாதாசிரமம், கண்ணு தெரியாத பிள்ளைங்க இருக்க இடம், அந்த இடத்துல போய் ஒரு நாள் சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த பழக்க நான் வந்து அவங்களோட போவேன். இதை பார்த்துட்டு ஏன் நம்ம செய்யக்கூடாது இதை அப்படின்னு எனக்கு வந்து அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து சொன்னார், நான் வந்து சீட்டு கட்டு தரேம்மா, அதை வந்து ஏலேருந்து அந்த ஜே வரைக்கும் வரிசையாக அடுக்கணும், ஒரு பாக்ஸுக்கு இவ்வளோ காசுன்னு நான் கொடுத்தேன். டெய்லி ஈவினிங் ஸ்கூல் முடித்தோடனே நான் 7th 8th படிக்கும்போதெல்லாம் அதை அடுக்குவேன் சார். அடுக்குனா டெய்லி காசு கொடுப்பார். அந்த காசை சேர்த்து வச்சு எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த காசையும் சேர்த்து வச்சு இப்போ 2 வருஷமாக கண்ணு தெரியாத பிள்ளைங்களுக்கு என் பிறந்த நாள் அன்னைக்கும் எங்கள் அப்பா அம்மா இந்த 4 நாளைக்கும் நான் சாப்பாடு கொடுக்குறேன் சார்.
ம் சில அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி பிறந்த நாள் வெட்டிங் டே வந்தால் ரைட்டு வா போகலான்னு சொல்லிட்டு ஹை கிளாஸ் சொசைட்டியில், நம்ம மிடில் கிளாஸில் சொல்லலை, போயிட்டு பார்ட்டி, அம்மா வேறு ஒருத்தனோட, இப்போ மெட்ராஸ் கலாச்சாரம் மாறி போச்சு, அம்மா வேறு ஒருத்தனோட ஆடுவாங்க, அப்பா வேறு ஒருத்தனோட ஆடுவாங்க, பொண்ணு ஒருத்தனோட ஆடுவா. அதான் பார்ட்டியா இன்றைக்கி பிறந்த நாள் பார்ட்டியா. ஆனால் அப்படிப்பட்ட சமுதாயத்திலிருந்து விலகி உங்கள் அப்பா வந்து ஒரு நல்லபடியாக ஒரு அந்த தினங்களை கொண்டாட நினச்சிருக்காருல்ல, அதுக்கு உங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய சல்யூட் வைக்கலாம்.
ஆமாம் சார்.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே.